Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னத்த ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசர்கிட்ட ஒரு முட்டாள் வேலைக்காரர் இருந்தாராம். ஒரு நாள் அந்த அரசரும் அந்த முட்டாள் வேலைக்காரரும் வந்து பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. பக்கத்து ஊருக்கு போனோடனே அந்த அரசர் சொல்கிறாராம் இந்த முட்டாள் வேலைக்காரர்கிட்ட என்னென்னா, நீ வந்து நீ நைட்டு தூங்காத, தூங்காமல் என் குதிரையை பார்த்துக்கோ, ஏன்னா என் குதிரை வந்து ரொம்ப லக்கியான குதிரை, நீ நைட்டு தூங்காமல் அதை பார்த்துக்கோ அப்படின்னு இந்த முட்டாள் வேலைக்காரர்கிட்ட சொல்கிறாராம். உடனே அந்த முட்டாள் வேலைக்காரர் கேட்குறாராம், அது எப்படிங்க அரசு நைட்டு தூங்காமல் இருக்கிறது அப்படின்னு கேட்குறாராம். உடனே அந்த அரசர் சொன்னாராம், நீ வந்து ஒரு கொஸ்டின் மைண்டில் வச்சுக்கோ, அந்த கொஸ்டினுக்கு வந்து நல்லா ஹார்டான கொஸ்டின், சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாதவர்களும் ஒரு கொஸ்டினை வச்சுட்டு அந்த கொஸ்டினுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டே இரு, யோசிச்சுட்டே இரு அப்படின்னு சொல்கிறாராம். உடனே அந்த முட்டாள் வேலைக்காரர் வந்துட்டு சரிங்க அரசே அப்படின்னு ஒத்துக்கிறாராம். அந்த நாள் நைட்டு வந்துச்சான். அப்போ வந்து அந்த முட்டாள் வேலைக்காரர் வந்து வெளியே வந்து உட்காந்து அந்த குதிரையை பார்த்துக்கிறதுக்கு வந்து உட்காந்துட்டு அப்புறம் ஒரு கொஸ்டின் மைண்டில் வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்காராம். அந்த அரசர் வந்து தூங்க போயிட்டாரா. தூங்கி தூங்க போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து இந்த முட்டாள் வேலைக்காரர் பார்த்தாரா. இது வந்து சொன்னாரா அந்த அரசர்கிட்ட, அரசே நான் இன்னும் தூங்கலை, நான் வந்து இந்த ஸ்கையில் வந்து யார் இவ்வளோ நட்சத்திரங்கள் கொட்டியிருக்கா, எப்படி இந்த ஸ்கையில் இவ்வளோ நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாரா. உடனே அந்த அரசர் வந்துட்டு நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் தூங்க போயிட்டாரா. அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து இந்த முட்டாள் வேலைக்காரர் பார்த்தாரா. இந்த முட்டாள் வேலைக்காரர் வந்துட்டு, அரசே நான் இன்னும் தூங்கலை, இந்த கடலில் வந்து எப்படி இவ்வளோ உப்பு வந்துச்சு, யார் இவ்வளோ உப்பை வந்து கொட்டினா, எப்படி இந்த கடலோட தண்ணி வந்து இவ்வளோ உப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னாரா. உடனே அந்த அரசர் வந்து ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் வந்து நல்லா தூங்க போயிட்டாரா. அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தாரா அந்த முட்டாள் வேலைக்காரரை. அப்போவும் அவர் ஏதோ யோசிச்சுட்டே இருந்தாரா. அப்போ அந்த அரசர் கேட்டாரா, இப்போ என்னப்பா யோசிக்கிற அப்படின்னு கேட்டாரா. அப்புறம் உடனே அந்த முட்டாள் வேலைக்காரர் சொன்னாரா, அது ஒன்றும் இல்லை அரசு, உங்கள் குதிரை வந்து தானாக ஓடி போயிடுச்சா இல்லை யாராவது திருடிட்டு போனாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரா. அந்த அரசர் வந்துட்டு என்னது குதிரையை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி குதிரையை தேடிட்டான் தேடிட்டு இருந்தாராம். So moral of the story என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே யார்கிட்ட ஒரு வேலையை சொல்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். Thank you.